அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இப்போ வந்து நம்ம வந்து ரவா தோசையும் மெது வடையும் செய்கிறேங்க. அதோட தேங்காய் சட்னி, புதினா மல்லி சட்னியும் செஞ்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்திருக்குங்க. ஹோட்டலில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்ன நான் காமிக்கிறேன் பாருங்கள். ரவா வந்து ஒரு கப் வச்சுருக்கேன். அரிசி மாவு அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் வந்து நான் வெள்ளாரி வெங்காயம் ஒன்று வெட்டி நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நான் வதக்கி வச்சுருக்கிறேன் எண்ணெயில். கேரட் அரை கேரட் வெட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒன்று, இஞ்சியும் ஒரு சின்ன துண்டு, ஒரு ஒரு ஸ்பூனு மிளகு வச்சுருக்கிறேன். இதை வந்து பல்ஸ் வச்சு நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து ரவா மொதல் போட்டுக்கிட்டேன். அரிசி மாவும் கொஞ்சம் போட்டிருக்கேன். அரைச்சிட்டு வந்த இஞ்சியும் மிளகையும் போடுறேன். பச்சை மிளகா போடுறேன். வெங்காயம் வதக்கின வெங்காயத்தையும் போடுறேன். கேரட்டும் போடுறேன். எல்லாத்தையும் போட்டலாம். மல்லி இலையும் போடுறேன். கருவேப்பிலையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடுறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுறேன். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா தா தாராளமாக தண்ணி ஊற்றி நல்லா மாவு கரைச்சிக்கணுங்க. ரவா தோசை மாவு தண்ணியாக தான் இருக்கணும். கெட்டியாக ஊற்றினா நம்ம தோசை மாதிரி வந்துடும். இந்த கன்சிஸ்டன்சி தாங்க இருக்கணும். மூடி போட்டு ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து மல்லி புதினா சட்னி நான் அரைக்கிறத வதக்கிறத காமிக்கிறேன். ஆயில் ஊற்றிருக்கேன். பல்லாரி வெங்காயம் ஒன்று வச்சுருக்கேங்க. மல்லி இலை கொஞ்சம், புதினா கலை வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருக்கேன். முதல்ல வெங்காயத்தை நல்லா வதக்கிக்குவோம். உப்பு தேவையான கொஞ்சம் போடுறேன். தேங்காய் திருவி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு மூணு துண்டு தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். நம்ம எடுத்து வச்சிருந்தா மல்லி புதினா, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அதில் போடுறேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அரைச்சிட்டு வந்து நம்ம தாளிச்சிடலாம். ஆயில் ஊற்றிருக்கேங்க. ஆயில் ஊற்றி கடுகுலாம் போட்டிருக்கேன். உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். க வரமிளகா போட்டிருக்கேன். கடுகு வெடிக்கட்டும்.
கருவேப்பிலை ஒரு கொத்து போடுறேன். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மல்லி புதினா அரைச்சிட்டு வந்துட்டாங்க. அதில் தாளிச்சதை ஊற்றிடலாம். சூப்பராக மல்லி புதினா சட்னி ரெடியாக இருக்காங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் சட்னிக்கு நான் தாளிக்கிறேன். ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் சட்னி அரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன், அதுலேயும் ஊற்றிக்கிறேன். இப்போ வடை மாவு செஞ்சுருக்கேங்க. வடை நான் தட்டி விட்றேன் பாருங்கள். நான் வடை வீடியோ நான் எடுக்கலை, ஏன்னா ஏற்கனவே இஃப்தார் ஸ்பெஷலில் நான் வடை எப்படி ஊற வைக்கணும், எப்படி ஃப்ரிட்ஜில் வைக்கணும் எல்லாம் டீட்டெயிலாக போட்டிருக்கிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சு தாங்க நான் எப்போதுமே நான் அரைப்பேன் நான் மாவை. அப்போ நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா உப்பி வரும். பக்கத்து அடுப்பில் வந்துக்கிட்டு இப்போ வந்து நம்ம ரவா தோசை ஊற்றுறத பார்த்துடலாம். நல்லா சூடு வந்தோடனையும் நான் வந்து ஒரு ஒன்றரை கரண்டி மாவை ஊற்றுறேன். இது பெரிய சட்டிங்க இது, அதனால் ஒன்றரை கரண்டி மாவு கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக ஊற வச்சு தாங்க நம்ம வந்து ரவா தோசை செய்யணும். கொஞ்சம் பசு நெய் நான் ஊற்றுறேன். உங்கள் நெய் போட விருப்பம்னா ஆயில் ஊற்றிக்கோங்க. வடை வந்துருச்சு, எடுத்துடலாம். எப்படி புசு புசுன்னு உப்பி இருக்குது பாருங்கள். சாஃப்டாகவும் இருக்கும் நல்லா. ஃப்ரிட்ஜில் வச்சு நான் செஞ்சதுனால சாஃப்டாக இருக்கும். மிக்சியில் சூடு இல்லாமல் இருக்குங்க, நல்லாயிருக்கும் வடை சாப்பிட்றதுக்கு. ஃப்ரிட்ஜில் வச்சு அரைச்சி இருந்ததுனால நமக்கு வந்து மிக்சி சூடு ஏறிடும். அதனால் நல்லா உப்பாது வடை. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு செய்யுங்க, நல்லா புசு புசுன்னு உப்பி வரும். ரவா தோசை ரெடி ஆகிடுச்சு. நம்ம நெய் போட்டால் தாங்க, நெய்யோ எண்ணெயோ ஊற்றினா தாங்க நமக்கு கிறிஸ்பியாக வரும். ஹோட்டலில் சாப்பிட்ற அதே ஃபீலிங்கே இருக்கும் அந்த ரவா தோசை. ஒன்று ஒன்று காமிக்கிறேன். ஆயில் அப்ளை பண்ணிக்கணும்.
மாவு கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கணும், அப்போ தான் நல்லா ஊற்ற வரும். இந்த ஹோலில் எல்லாத்துலேயும் நம்ம எண்ணெயும் ஆயிலையும் அப்ளை பண்ணணும். எல்லாம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம செஞ்ச ரவா தோசை ரெடி ஆகிடுச்சு, வடை ரெடி ஆகிடுச்சு, தேங்காய் சட்னி, புதினா மல்லி சட்னி எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் எப்போதும் சொல்கிறது தாங்க. இப்போ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.